மேக்கப் ஃபீல்டு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ போனால் அப்படியே லம்பாக சம்பாரிச்சிடலாம், ப்ராடக்ட் மட்டும் வாங்கினா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஷாக்கான விஷயம் சொல்கிறேன். ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்டைம் போகிற மாதிரி இருக்கும். ஃபேமிலியில் நிறையா ஓரளவுக்கு வந்து அக்செப்டே பண்ணிட்டாலும் ஒரு சில சூழ்நிலைகள் வந்து பிரச்சனைகளாக தான் இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மேக்கப் ஜேர்னி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும் வீடியோ. ஏன்னா இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ten years experience நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்க plus or minus அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி நான் வாங்கினேன், எப்படி இந்த ஜேர்னி பண்ணுறேன் அப்படிங்கிற உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம போனோடனே சம்பாரிச்சிடலாம், ப்ராடக்ட் மட்டும் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் வந்து ஸ்டார்டிங் நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இதில் என்னென்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் வாங்குறதுலேயே கஷ்டம் தான். ஏன்னா வந்து வாங்கினா வந்து பிராண்டடாக வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுவே ரொம்பவுமே லேட்டாச்சு. ஏன்னா சட்டியில் இருந்தால் தானே நம்ம அள்ளி சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட ப்ராடக்ட் இருந்தால் தானே மேக்கப்புக்கு போக முடியும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு மேக்கப்புமே ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷம் மாதிரி, ஒரு தங்க வாத்தோ கோழியோ ஏதோ ஒன்று முட்டை இடுங்களோ அந்த மாதிரி அவங்க வந்து நம்ம நல்லா பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக அடுத்தவங்களுக்கும் ரெஃபர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பை விடவே வந்து பார்த்திங்கன்னா மெக இந்த மாதிரி மெஹந்தி மேக்கப்பு அந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட்டு. சரி மெஹந்தி நல்லா வருதே, ஃபஸ்ட்டு வந்து மெஹந்தி தான் போட்டுட்ருந்தேன். அப்போ வந்து சரி மெஹந்தி போடுறோம், இவ்வளோ எஃபர்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ்க்கு எவ்வளோங்க பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சொல்லுவாங்களா, சரி ஓகே நம்ம அதுவுமே கற்றுக்கலாமே அப்படின்னு மாதிரி அப்போவே கற்றுக்கிட்டேன். அப்போ கற்றுக்கிட்டது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து பொருள் வாங்க எடுத்தோடனேயுமே எல்லோரும் வந்து அமௌண்ட் தர மாட்டாங்க, நம்மளை நம்ப மாட்டாங்க. நான் வந்து மெஹந்தி போட்டே முக்கால்வாசி வந்து என்னென்னா ப்ரூவ் பண்ணேன், என்னால் சம்பாதிக்க முடியும், எனக்கு நம்பி நம்ம காசை போட்டு நம்ம வாங்கினாலுமே எல்லாம் குடும்பத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம செஞ்சால் தானேங்க சந்தோஷம். நான் வந்துட்டு இந்த மாதிரி வாங்கிக்கிறேன் ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க நம்பணும் அப்படின்னா நம்ம சம்பாரித்து காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மெஹந்திலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து டென் இயர்ஸ்க்கு முன்னாலேலாம் ஐநூறுரூபாய்க்கு போடுறதே பெருசுங்க. இப்போல்லாம் வந்து ஐநூறுரூபா அப்படிங்கிறதுலாம் ஒரு பொண்ணோட அசிஸ்டண்ட்டே போடுறாங்க, ஓகேங்களா. அதாவது தங்கச்சி அந்த மாதிரிலாம் போடுறாங்க. இப்போ அவங்களே ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய்க்கு போடுற அளவுக்கு மெஹந்தி போட்டுட்ருக்காங்க. அப்படியெல்லாம் என்னோடய பயணங்கள் தொடங்கி அதுக்கப்புறம் க அந்த காசு வருது இல்லைங்களா, அதை வச்சு சின்ன சின்ன பொருட்கள்லாம் வாங்க ஆரம்பித்தோங்க. இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு ப ஒரு வேனிட்டி பேக்கு செட் பண்ணேன் மேக்கப்புக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக பிராண்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேக் இப்போவுமே நான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து அது ஒரு மெமரியாக வச்சுருக்கேன். எதுக்கு அது யூஸ் பண்ணுறதே இல்லை, அது ஏன்னே தெரில, அது மனசுக்கு பிடிக்கல. இப்போ நல்லா பிராண்டட் வாங்கினங்காட்டி அது நல்லா ஃபினிஷிங் நல்லாயிருக்கு அப்படிங்கிறனால அந்த மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு மேக்கப் ஆர்டர் எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை பொறுமையாக கேளுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ சொல்லிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க, அப்படியே தள்ளி விட்டு போயிடுவீங்க. அப்படி கிடையாது. ஏன்னா இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பாடம். உங்களுக்கு வந்து வரத்துக்கு முன்னாலேயே நாங்கள் சொல்கிறோம், இந்த இடத்துல மேடு இருக்கும் பள்ளம் இருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான்.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதான் இந்த மெஹந்தி போட ஆரம்பித்து அந்த மெஹந்திலேருந்து காசு எடுத்து அப்படியே ஒரு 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 டைம் போகும்போது ஃபேன்சி ஸ்டோர் போகும்போது அப்படியே ஜவுரி வாங்குவேன், கொஞ்சம் வாங்குவேன். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ப்ரே பாட்டில், அதாவது கலர் அடிக்கணும் பூக்கெல்லாம். நான் இப்போ என்ன ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு மேக்கப்புக்குன்னு போனால் எல்லாமே நம்மளா தான் இருக்கணும் அப்படின்னு. அதாவது என்னென்னா மெஹந்திலேருந்து ஃபேஷியல்லேருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜுவல் மேக்கிங் கூட நான் பண்ணுறேன். ஜுவல்லும் இது பண்ணிகிட்ருக்கேன். அவங்க பேங்கிள், த்ரெட் பேங்கிள் சொல்லுவாங்களா அது, குந்தன் பேங்கிள்ஸு எல்லாமே நான் வந்து இப்போ நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நினச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் அமௌண்ட்டு வேணும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்தி அது எல்லாமே நான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் எடுத்தோம்னா எல்லாமே நம்மக்கிட்ட தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆரியும் போட ஆரம்பித்தேன். அதுவுமே முன்னே எனக்கு தெரியும். ஆனால் வந்துட்டு ஆரியுமே நான் வந்து போட ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒரு மேக்கப்புக்குன்னு போனேன்னா எல்லோரும் அப்படி சொல்லுவாங்களான்னு இல்லை, ஆனால் நூற்றில் தொண்ணூற்றொம்பது சதவீதம் எல்லாமே என்கிட்ட தான் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கும் போது அவங்க எங்கேயும் அலைய வேண்டியதில்லை. என்ன என் நான் வந்து வீட்டிலேயே தான் பார்லர் மாதிரி வச்சுருக்கேன். அவங்க வரணும்னு இல்லை, நானே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டு, ஏன்னா இப்போ மூணு நாள் இருக்கும்போது ஒரு சிலர் வந்து வெளியே விடுறதுக்கு யோசிப்பாங்க, போகணும் வரணும் ட்ராவலிங் அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்க வீட்டுக்கே நானே போயிட்டு மெஹந்திலேருந்து ஃபேஷியல்லேருந்து சாரீ ட்ராப்பிங்லேருந்து அவங்களுக்கு சாரீக்கு மேட்சாக வளையல்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து செஞ்சு கொடுத்துருவேன். அப்படிங்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஹாப்பியாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கெ ஆரம்ப ஸ்டேஜில் எனக்கு வந்து கிடச்ச லாபம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, லாபம்னே சொல்ல முடியாது, எதுவுமே இல்லை, நட்டம் ஆகாமல் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாரி தான் இருந்தது. ஆனால் வந்து நான் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்டர் வந்தும் அடுத்த ஆர்டர் எப்போ வரும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பேன். அதை பற்றி நிறைய திங்க் பண்ணுவேன், கவலைப்படுவேன். ஐயோ எல்லாத்துக்கும் இத்தனை முகூர்த்தம் இருக்குது, நம்மளுக்கு மட்டும் ஒரு ஆர்டர் கூட வரலையே அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவேன். அப்போல்லாம் வந்து எப்படி டெவலப் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து இன்னை வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு கஸ்டமர் போய் நம்ம நல்லா செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த கஸ்டமரே வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்த வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அது மூலியமாக தான் எனக்கு நிறையா வந்திருக்கு. நீங்களும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து ஆர்டர் கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான் நான் வந்து இனிமேல் தான் இந்த யூடியூப் ஃபேமிலிக்குள்ளே இப்போ தான் வந்திருக்கேன், இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூடியூப்பில் போடுறோம் அப்படின்னா இது வந்து கடல் மாதிரி, இதில் யார் வேணால் பார்க்கலாம். நம்ம என்னோடய ஒர்க் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஓகேங்களா. என்னை என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா காசு அப்படிங்கிறத விட நம்ம திறமையை வந்து எல்லாத்துக்கும் கொண்டு வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என்னோடய இதே வந்து எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிற இதுதான். நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் இருந்துக்கிட்டு, இங்கே ரொம்பவுமே வில்லேஜு, இங்கே இருந்துக்கிட்டே நான் வந்து லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்பதாயிரம் வரைக்கும் மேக்கப் போட்டிருக்கேன். ரொம்ப லோ அப்படின்னா ரெண்டாயிரம் வரைக்கும் நான் வந்து மெஹந்தி போட்டிருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுற ஒர்க்கை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஐநூறு ஆயிரம் சேர்த்தி தான் கொடுத்துருக்காங்க. பேசின அமௌண்ட்டை விடவே ஐநூறு ஆயிரம் வந்து அமௌண்ட் வந்து சேர்த்தி தான் கொடுத்து ஐநூறு ஆயிரம் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்தி தான் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம அவங்களுக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுவோம். ஒருத்தவங்க வந்து சும்மா இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்குகிறோம், நம்ம பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ஐநூறுரூவாய்க்கு வாங்கினோன்னா ஐநூறுரூவா கடைக்காரங்க வந்து அப்போ வந்து நம்ம சேர்த்தி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருப்போம் இல்லைங்களா? வீடியோ வேறு அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் இடையில கட் ஆகுது, சாரி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மனசார வந்து நம்மளை வாழ்த்தி அந்த அமௌண்ட் கொடுக்கும்போது நமக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ரெஃபர் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரீ ரெண்டு சாரீ அந்த மாதிரி கட்டினா போதும். ஆனால் அதில் வில்லேஜ் அப்படிங்கிறனால அஞ்சு மாமா சீர் செய்கிறாங்க, அஞ்சு சாரியுமே கட்டியாகணும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப லாங்குங்களா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வரத்துக்கு முன்னாலேயே நம்ம வந்து அங்கே நைட்டு ப தம் குழந்த இருந்ததுனால அவனையும் தூக்கிட்டு போயிட்டு அங்கேயே அவனை தங்க வச்சுட்டு ஹஸ்பண்ட் பார்த்துப்பாரு. அவன் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் காலி பண்ணிவிட்டு சேரெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜுவல் செட்டெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வருவேன். ஏன்னா ரொம்ப லாங்கு, அவங்களும் வந்து கொண்டு வந்து தர முடியாது அப்படிங்கிறனால சரி நம்ம இருந்தே வாங்கிட்டு போயிடுவோம். அப்புறம் அப்போல்லாம் வந்து ஃபோன்பே அந்த மாதிரி இருந்துச்சா என்னென்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் கையில் தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். அப்படிங்கும்போது அமௌண்ட்டும் வாங்கிட்டு அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஞாபகம் இருக்குது, நாலாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு பேசியிருந்தேன், அஞ்சாயிரரூவா வந்து கொடுத்தாங்க. நிறைய பர்ஸில் நல்லா கட்டையாக பணம் வச்சுருந்தாங்களா, அப்படியே சட சட சடன்னு எண்ணி கொடுத்துட்டாங்களா. அவ வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் மோஸ்ட்லி வந்து சம் நான் வந்து காசு வாங்கினோடனே வந்து நான் எண்ணி பார்க்க மாட்டேன். எப்பவுமே வந்து ஹஸ்பண்ட் அவர் நான் சம்பாதிச்ச காசை அவர் கை அவர்கிட்ட கொடுத்து அவர் எண்ணி பார்க்கணும், ஜோபில் வச்சுக்கோ மாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செலவு பண்ணுறது நான் தான், இருந்தாலும் அது ஒரு சந்தோஷம் இல்லைங்களா அப்படின்ட்டு அவர் எண்ணி பார்த்து நாலாயிரரூபாய்க்கு அஞ்சாயிரரூவா கொடுத்துட்டாங்க, கண்டிப்பாக ஆயிரரூபா கொடுத்துரு அப்படின்னாங்க. நான் கண்டிப்பாக ஆயிரரூபா சேர்த்தி கொடுத்தீங்க அப்படின்னா, இல்லைடா இவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கீங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, திருப்தியாக இருக்குது, நான் தான் சேர்த்தி கொடுத்தேன் அப்படின்னா, அக்கா வேணாங்க்கா பரவாயில்லக்கா வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைடா கண்டிப்பாக நானே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவும் போல் தேங்காய் பழம், ஆப்பிள், ஆரஞ்சு அது எல்லாமே போட்டு ஒரு கவர் நிறைய கொடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம வேலையை நல்லா செய்யும்போது இந்த இதெல்லாம் ஒரு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நிறையா ஆர்டர் வந்துச்சா அப்படின்னா இல்லை தான், கண்டிப்பாக இல்லை. அதுக்காக தான் நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மெயினான ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா டவல் டிச்சிங் அப்படிங்கிற மாதிரி நானும் ஹஸ்பண்டும் வீட்லேயே பார்த்துட்டோம். ஏன்னா இவர் வெளியே போயிட்டார் அப்படின்னா ரொம்ப லாங்கில் போகும்போதோ, ஏன்னா நினச்ச நேரம் போகணும், நினச்ச நேரம் வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்டைமில் போயிட்டு அன்டைமில் வரணும்னா கண்டிப்பாக எனக்கு இவர் ஒரு சப்போர்ட் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு தான் வண்டி ஓட்ட தெரியாது, ஒன்றும் ஓட்ட தெரியாது. வண்டியே ஓட்ட தெரிஞ்சாலும் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அன்டைமில் போயிட்டு அன்டைமில் வர்றது. இவர் கூட வரதே நான் கொஞ்சம் கொஞ்சம் பயந்தாங்கோலிங்களா, அதனால் கத்திக்கிட்டே வருவேன். அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமு நைட்டு வந்து பன்னெண்டு மணி ஃப்ரெண்ட்ஸ் முடிச்சுட்டு வரும்போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்னே தெரியல, நான் கொஞ்சம் பயந்தாங்கோலி தான், எல்லாம் தைரியமாக இருக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு முன்னாலேயே வந்து பாடியெல்லாம் எரிக்கிறதோ புதைக்கிறதோ அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு மணி ஆச்சு, லேட் ஆயிடுச்சு என்னமோ தெரில. நான் பார்க்குறேன் அவ்வளோக்கா எதுவுமே பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். சுடுகாட்டில் தான் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா பாடியெல்லாம் அந்த ஒரு கட்டையில் வச்சு மேலே வச்சுருக்காங்க ரெட் கலர் சுற்றி. அது இப்போ நினச்சாலுமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. கொஞ்சம் பகலாக இருக்கங்காட்டி பேசுகிறேன். அதை பார்த்துட்டுங்களா சத்தியமாக சொல்கிறேன், ஒரு நாலு நாள் தூங்கவே இல்லை மாமா, பயமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் மாமான்னு தான் கூப்பிடுவாங்க. சாரி, அப்படியே பேசுகிற இதில் அப்படியே வந்துருச்சு. அப்படின்ட்டு பயமாக இருக்குது பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்களா. அப்படின்ட்டு பயப்படாத பயப்படாதன்ட்டு திருநீர்லாம் வைக்கிறது, சீவை கட்டி எடுத்து தலை மாட்டில் வைக்கிறது, சாமி படத்தை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிறது, அந்த மாதிரி இருந்துட்டு சாமியை வேண்டிக்கிட்டே அப்படியே தூங்கிட்டேங்க. நாலஞ்சு நாள் மறக்கிறதுக்கே அந்த மாதிரி பயந்தாங்கோலி. அப்புறம் எங்கெங்கேயும் போயிட்டு நம்ம தனியாக போயிட்டு தனியாக வர போகிறோம், ஒரு ஆள் கூட்டிகிட்டு போகும்போது இப்படி கத்திட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தாங்க இன்னொரு நாள் விடியகாலை மூணு மணி ஒரு மேக்கப் முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சுங்களா. அங்கே நேரமாக முடிச்சுட்டு போகிறேங்க. ஐயோ ரோட்டில் யாரையும் காணோமே, ரோட்டில் அதுக்கு நம்மளுக்காக எல்லாம் ரோட்டில் நடந்து வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டே போயிட்டு இருந்தேங்களா. ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம்ட்டு முன்னால் ஒரு ஆடுங்க பே அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை நாளுங்க அறுக்கிறதுக்கு நேரமாக கொண்டு போயிருப்பாங்களாட்டுருக்குது. திடீர்னு பே பேன்னு கத்திட்டு இருந்ததுங்க. அப்புறம் நான் வந்து பார்த்துட்டுங்க, ஐயையோ நம்மளுக்கு மேலே எவனையோ அடிச்சிருச்சு போல், பேய் அடிச்சிருச்சு அந்த மாதிரி சும்மா நான் சொல் நான் சொல்கிறதெல்லாம் உண்மைலாம் இல்லைங்க. உண்மைன்னா அதாவது என்னோடய கற்பனை அவ்வளோதான், யாரும் பயந்துக்காதீங்க. இதுக்கெல்லாம் யாரும் பயப்பட மாட்டீங்க. பட் நானும் நான் பயந்துக்குவேன். அப்புறம் அது கத்த நானும் அது ஒரு மே அப்படின்னு கத்துச்சுங்க, நானும் பே அப்படின்னு கத்த, ஐயோ சாமி அட ஆடுதான், அட கம்முனு வா, அட உன்னையெல்லாம் எங்கேயுமே கூட்டு வரக்கூடாது, நீ வேறு இந்த வேலைக்கு வேறு வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி திட்டினாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இவ்வளோ கஷ்டங்கள்லாம் தாண்டி வரோம். அப்புறம் என்ன பார்த்திங்கன்னா சரியாக குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளையாடுவாங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஸ்கூலுக்கு போவாங்க. கண்டிப்பாக இந்த மேக்கப்னு ஒன்று புக்காகி அங்கே போவாங்க. ஒன்று நைட்டு தங்கிட்டு காலையில் தானே வர மாதிரி இருக்கும். ரிசப்ஷனுக்குலாம் போனால் லாங் தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உடனே அப்போ தான் ஃபீவர் அப்படின்னு ஃபோன் வரும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் மனசு இருக்காது, இங்கேயும் மனசு இருக்காதுங்க. பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா டானிக் கொடுத்தீங்களா, சோறு கொடுத்தீங்களா, ஏன்னா நம்மளா இருந்தால் அது அப்படியே நம்மளுக்கு பழகிடுச்சிங்க. நம்ம டானிக் கொடுத்து சோத்தை ஊட்டி நேரத்துக்கு சோத்தை ஊட்டிட்டு அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு சொல்லி சொல்லி அப்போ அப்படிங்கும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி சூழ்நிலை உடம்பு சரியில்லாமல் போகிறது அப்படிங்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அங்கேயும் மனசு இருக்காது, இங்கேயும் மனசு இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன்லாம் கூட விட்டுட்டு நம்ம பேசிட்டோம் ஒருத்தருக்குடா புக்கிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட சொந்த பந்தங்கள் எந்த ஒரு முக்கியமான விசேஷம் எதையுமே நம்ம பார்க்க முடியாது. அவங்களுக்காக தான் நம்ம ஓடி வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டைமிங் நான் ஃபா ஃபஸ்ட்லேருந்தே இப்போ வரைக்குமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு ரெண்டு மணிக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே அந்த இடத்துக்கு நான் போக முயற்சி பண்ணுவேங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அந்த இடத்துக்கு போயிட்டு கடைசி நேரத்தில் ஒரு சில நேரத்தில் இந்த மேப் பார்த்துலாம் போனோம்னா சுத் நேராக போகிற இடத்துக்கு சுற்றி சுற்றி கூட்டிகிட்டு போகுங்க. அதனால் கொஞ்சம் மெயினில் கரெக்டாக சொல்லுங்கள், உங்கள் ஊர் பேர் சொல்லுங்கள், உங்கள் ஊரில் தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள், இல்லைனா கோயில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். அங்கே வந்து நிற்கிறோம், தயவு செஞ்சு மெயின்லேருந்து கூப்பிட்டு போங்க. ஏன்னா அப்புறம் இன்னொரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோனை டவர் இல்லையோ என்னமோ தெரியல சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. அது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குங்க. அதனால் எனக்கு ஒரு நாலு நாள் மூணு நாளைக்கு முன்னாலேயே உங்கள் ஊர் பேர் ஃபங்க்ஷனு, ஏன்னா யாராவது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக தெரியும் இல்லைங்களா, இங்கே இந்த இடத்துல தான் ஃபங்க்ஷனு, இங்கே தான் வந்து இவங்க வீடு அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் பேர், அவங்க உங்கள் ஊருக்கு என்ன சொன்னாலும் தெரியும் உங்கள் வீட்டுக்கு வரதுக்கு கரெக்டாக, இல்லை என்ன கலர் பெயிண்ட்டு அந்த மாதிரிலாம் கேட்டு வச்சுக்கிறதுங்க. ஏன்னா கொஞ்சம் கேட்டு மேலே போயிட்டு ஏங்க அப்படின்னா கூட கூட்டு போய் கூட காமிச்சிருவாங்க. ஏன்னா ஃபோனை அவங்களுக்கு சுவிட்ச் ஆஃப் போனால் நம்மளுக்கு வாழ்க்கையே ஆஃபுங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ தூரம் வந்துட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்குங்களா. இந்த மாதிரிலாம் வந்து நிறையா கஷ்டங்கள் இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் விடியகாலை நாலு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு மேக்கப் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த மேக்கப் பொருள் எடுத்து அது இருக்குதா இது இருக்குதா, இப்படி போடலாமா அப்படி போடலாமா, கையில் போட்டு பார்க்குறது, மூஞ்சியில் போட்டு பார்க்குறது, இதெல்லாம் ஃபுல்லாக கேளுங்க. இது ஒரு கதை இல்லை, கண்டிப்பாக இது என்னோடய லைஃபு. இது இவ்வளோ கஷ்டங்களையும் நம்ம தாண்டி தாங்க வரணும். இவ் இவ்வளோ நேரம் கேட்குறீங்களா, நீங்களும் கண்டிப்பாக லைஃப்பில் வந்து சக்ஸஸ் அடைவீங்க. அதுக்காக வாழ்த்துக்கள். ஏன்னா இவங்க அவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறாங்க, நம்ம கேட்கலாம், அதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து சக்ஸஸ் அடைவீங்க. ஏன்னா பொறுமைங்கிறது இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியங்க. ஏன்னா நான் அவ்வளோ பொறுமையாக இருந்தங்காட்டி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு ஆர்ட்ரு அப்படி வரதே கஷ்டம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இல்லைங்காமல் அஞ்சுலேருந்து ஆறு மேக்கப் வருது. அதுக்குன்னு குபீர் குபீர்னு சம்பாதிப்பேன்னு சத்தியமாக நினச்சிடாதீங்க. ஐயாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தாண்டதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் ரொம்ப வில்லேஜில் இருக்கேன். இங்கே வந்து பணம் காசுனா அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அப்படி இருந்துமே நான் வந்து பார்த்திங்கன்னா போதுங்க, கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது போதுங்க. இன்னுமே வந்து மேலும் மேலும் வளர உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவுமே முக்கியம். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து என்னோடய நம்பர் நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து எனக்கும் மேக்கப் ஆர்டர் கொடுங்க, நானும் நல்லா செஞ்சு தரேன். மேக்கப் மட்டும் இல்லை, ஆரி ஒர்க்கும் போட்டுட்ருக்கோம், ஃப்ளவர் மேக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ரெடிமேட் ஆரி ஒர்க் பண்ணிவிட்டு தனியாக பேஜ் ஆரம்பித்து பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சாரியில் மேக்ஸின்னு சொல்லிட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமேங்க எந்த ஒர்க் கிடச்சாலும் நம்ம பண்ணணுங்க. நம்ம வந்து லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஃபர்ட் போட்டு தான் ஆகணும். சரி வாங்க டாபிக் விட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் பல கஷ்டங்களையும் தாண்டி மேக்கப்லாம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாறு வந்துட்டுருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்ன பண்ணேன் அப்படின்னா பூவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் இங்கேருந்து ரொம்ப கிராமங்களா, அதனால் பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் போகணுங்க. நீங்கள் சொம்ம சும் சொ சொன்னால் கூட நம்ப மாட்டீங்க, ரொம்ப ரோலிங் ஆகுது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுதாங்க, ஒரு பூ வாங்கணும், அந்த சாரீக்கு மேட்சாக பொண்ணுக்கு பூ வாங்கணும், ஃபேஷியல் கிட்டு வாங்கணும் அப்படின்னு. ஏன்னா மொத்தமாக வாங்கி வைக்கிற அளவுக்கு நம்மள்ட்ட பணம் இல்லைங்க. அப்பப்போ அவங்க கொடுக்குற அட்வான்ஸில் தான் நானே பொருள் வாங்குவேங்க. ஏன்னா நான் இதுக்காக வந்து ஃபேமிலியில் எதுவும் கேட்க மாட்டேன். இந்த இருக்கிற காசையே அப்படியே ரொட்டேஷன் பண்ணிட்டே நம்ம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கி தாங்க நான் வாங்குவேன். கடவுள் புண்ணியத்தில் இப்போ ஒரு நாற்பதாயிரரூவாய்க்கு பேசுகிறாங்க அப்படின்னா நான் அந்த மேரேஜே முடிக்கல. ஏன்னா நகை செட்டுக்கு எல்லாத்துக்குமே அவங்க வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தான் கேட்பாங்க. நகை செட்டு அது இது அதுக்கே வந்து பத்து ரூபா வேணுங்க. விக்டோரியா செட்டு அதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ ரேட்டுன்னு தெரியுங்க. இப்போ அந்த மாதிரி அப்புறம் பிரைட் மேட்ஸு அவங்க அக்கா தங்கச்சி அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து நம்மள்ட்ட ஜுவல் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாரீக்கு மேட்சாக வளையலும் சொல்கிறதுனால இது எல்லாமே சொல்லும்போது அதுக்கே நம்மளுக்கு ஒரு பத்து ரூபா வேணுங்க. எங்கே போய் எங்கே போய் வட்டிக்கா வாங்கி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே வாங்கிக்குவேங்க. மேடம் இந்த மாதிரி கண்டிப்பாக நம்பி கொடுங்க, உங்களுக்கு தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் சென்ட் பண்ணிடுவேன். அவங்களுக்கு அட்வான்ஸ் சொல்லி அந்த பில்லையே கூட நான் அனுப்பிச்சி விட்ருவேன். நம்மளுக்கு அதில் ஒரு பத்து பைசா வேண்டாம், உங்களோட காசு எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரிங்க.
அவங்களுக்கு பில்லே கூட அனுப்பிச்சி விட்ருவேன். உங்களுக்கு ஜுவல் செட்டு இந்த அன்றைக்கி வந்துடும், இதுதான் மாடலு, இது வாங்கியிருக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து என்ன இப்போ வந்து விக்டோரியா செட்லாம் வாங்குறீங்கன்னா அது வந்து மூணாயிரம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மகிட்ட வந்து ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறு சேர்த்தி தான் வாங்குறாங்க. அப்போ ரெண்டு செட்டு அப்படிங்கும்போது பத்தாயிரரூவா வந்துடுதுங்க. ரெண்டு மூணு அப்படிங்கும்போது கண்டிப்பாக பத்து பாஞ்சு ரூபா அவங்க நம்ம கைக்கு அந்த பொருளோட மதிப்புக்கே காசு வாங்கிக்கிறாங்க. ஏன்னா நம்ம திரும்பி கொண்டு போய் கொடுக்கலனா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து அவ்வளோ அமௌண்ட்டும் தேவைப்படுது. அப்போ அவங்களே கண்டிப்பாக என்னை நம்பி அவங்களே எனக்கு கொடுத்துருவாங்க. நான் அந்த மாதிரி தான் ரொட்டேஷனும் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா நம்ம கை காசு போட்டுலாம் எதுவுமே பண்ண முடியாது, இருந்தால் தானே பண்ணுறதுக்கு. வந்துட்டு இனிமேல் நம்மளும் டெவலப் ஆகிட்டுருக்குறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் அவ்வளோ தூரம் போயிட்டு இவ்வளோ காசும் வேணும், அது எல்லாமே எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் அவங்களே தந்துடுறாங்க நம்மளை நம்பி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பஸ்ஸு வச்சு விட்ருங்க அப்படிலாம் சொல்கிறது. ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக நாள் போக அவ்வளோ தூரம் போகிறது வேஸ்ட்டு, பெட்ரோல் காஸ்ட்டும் வேஸ்ட்டு, நம்மளுக்கு இப்படியே நம்ம இருக்க முடியாது லாபம் இல்லாமல். ஏன்னா அந்த தொழிலை பண்ணணுன்னா அடுத்தடுத்து வீட்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்போ இந்த வேலையை எதுக்கு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி. அது அப்படின்னா லாபம் வரலைல, அதனால வந்து போட்ட காசு தான் திரும்பி வருது அப்படிங்கிற மாதிரிங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக நான் வந்து முன்னெல்லாம் ரெண்டு ரூபாய்க்கு கூட போயிட்டுருப்பேங்க. இப்போ வந்து ஃபிக்ஸடாக அஞ்சு ரூபாய். ஏன்னா பிராண்டடான பொ பொருள் வச்சுருக்கோம். அப்போ ஏன் நம்ம வந்து தைரியமாக அஞ்சு ரூபானா தான் நம்ம போகணும். ஏன்னா அப்போ தான் பல செலவுகள் போக நம்மளுக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு நிற்கும் அப்படிங்கிற மாரி நான் வந்து பார்த்திங்கன்னா பூவுலேருந்து செட்லேருந்து எல்லாமே கொஞ்சம் பக்கத்துலேயே வாங்க ஆரம்பிச்சேங்க. அப்படிங்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா போனாலும் மூணாயிரரூவா நிற்கிற மாதிரி நான் வந்து பிளான் போட்டேங்க. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் சக்ஸஸ் ஆகி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு டெவலப் ஆகி இருக்கிறேங்க. இன்னுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து டெவலப் ஆகலிங்க. ஏன்னா வந்து இப்போ செட்டே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட ஒரு அஞ்சு செட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு பத்து பாஞ்சு செட்டு வாங்கி வைக்கலாம். இன்னும் வர வர ஒவ்வொரு மேக்கப்லேயும் வர வர அப்படி தாங்க செட்டெல்லாம் வாங்கி வச்சேன். ஏன்னா ஆரம்ப ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாடகைக்கு எடுக்க முடியாது. வாடகைக்கு எடுத்தால் அதுக்கு பாதி, பூவுக்கு பாதி, அப்புறம் போகிறதுக்கு வரதுக்கு பெட்ரோலுக்கு சுத்தமாக மூணு நாமம் தாங்க. அதனால் வந்து முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து நகை செட்டு வாங்கிட்டேன். அதுதான் என்னோடய ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் நகை செட்டு வாங்கிட்டேன். பார்த்தீங்களா, முக்கியமானது இப்போ தான் சொல்கிறேன். அப்போ இது இன்ன வரைக்கும் கேட்டிருந்தா தான் பிரயோஜனம். பாதியிலே போயிருந்தால் அவங்களுக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, இப்போ கேட்குறீங்களா, உங்களுக்கு தான் ஏதோ நல்ல காலமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு செட்டு வாங்கிடுங்க. ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டால் கூட இப்போலாம் செட்டெல்லாம் இருக்குதுங்க. ஓரளவுக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் கேட்குறவங்களுக்கு செட்டு, மெகந்தி, ஃபேஷியலு, அதுக்கப்புறம் ஃப்ளவர், இது எல்லாமே ஒரு பேக்கேஜாக பேசுங்க. மெகந்தி தெரியலனாலும் பரவாயில்ல, கற்றுக்கோங்க. இல்லைங்க பிறந்தோடனே நம்ம கற்றுட்டாங்க வரோம், எல்லாமே வந்து அப்படியே போக போக தானே கற்றுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதாங்க. இன்னும் நிறையா இருக்குங்க. உங்களுக்கு வந்து நான் அடுத்தடுத்த இதில் வந்து நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரே இதுலேயே எல்லாமே சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்து இப்போ பாயிண்ட்டாக சொல்லணும் அப்படின்னு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மேக்கப் ஆர்டர் வரலைன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக மேக்கப் ஆர்டர் வரும். அந்த இருக்கிற ஒரு மேக்கப்பை சிறப்பாக செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனில் ஸ்டேட்டஸ் வச்சா ஆர்டர் வருமானு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிறது பிரச்சனை இல்லைங்க, அதை பார்க்குறவங்க எத்தனை பேர், எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வச்சு, ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத விட தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்கள். இந்த மாதிரி மேம் அது மாதிரி வந்துட்டு ரெஸ்பான்ஸ் கொடுத்து பேசுங்க. மேம் நல்லா இருக்கீங்களா, thank you ma'am, என்கிட்ட புக் பண்ணதுக்கு thank you, இல்லை என்கிட்ட பேசினதுக்கு thank you, இல்லை வேறு பக்கம் பார்க்குறோமாங்க, சரிங்க மேம் உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே சொல்லுங்கள் மேம் அப்படின்னு சொல்லி முகம் சுளிக்காமல் சொல்லணும். என்கிட்ட வந்துட்டு போனவங்களாம் இருக்கிறாங்கங்க, அவங்க கூட நான் அன்பாக பேசியிருக்கிறேன். எங்கள் யாருமே ஆர்டர் வந்துட்டு போனால் அவங்ககிட்ட பேச மாட்டாங்க. நான் இவ்வளோ சொல்கிறீங்க மேம், உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கோங்க, கர்ச்சீப் எடுத்துக்கோங்க, பவுட்ரு எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன பொட்டு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ஏரிப்பின் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க போன வாட்டி நம்மளுக்கு எதுவும் கொடுக்கலன்னு உங்களுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லுவேன் அவங்ககிட்ட. ஆனால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக கூட சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி யார்ட்டையுமே முகம் சுளிச்சு சொல்லாதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய ஃபுல்லு லைஃபுமே சொல்லியிருக்கேன். Subscribe, support. அடுத்த புதிய வீடியோவில் சந்திப்போம்.